Hello guys, welcome back to Tamil Pov Gaming. இன்றைக்கி நம்ம விளாட போகிற கேம் வந்து Toy Story three. சின்ன வயசில் நம்ம எத்தனை கேம் விளாட்ருப்போம், ஆனால் ஒரு சில கேமோட நம்மளோட ரொம்பவே கனெக்டிவாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேம் தான் இந்த கேம். ஆக்சுவலாக இது பிஎஸ் டூவில் ரிலீஸ் ஆச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் விளாட்ற இந்த கேமை. ஸோ இப்பயும் ரொம்பவே கனெக்டிவாக இருக்குது. So I miss those days. Wait பண்ணுங்கள், இதுக்கப்புறம் கேம் ப்ளே பார்ப்போம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். I thinks வந்தாச்சு நியூ கேம். ஓகே, நல்லா கடலுக்கே போகிறீங்க. இங்கே ஒரு டீரெக்ஸ் இருக்கும் பாருங்களேன். ஆ I think missions இதான். அட்வென்ச்சர் புக்கில் தான் நம்மளோட மிஷின்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு மிஷினு ட்ரெயினை காப்பாற்றணும். ஓ, மிஷின் பேர் வெஸ்டர்ன் ப்ளே டைம். ஓகே, போகிறோம் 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 வந்துடுச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தீங்களா, அந்த வைப் வருது, ஓல்டு வைப். ஓகே, என்ன ரயில் ட்ராக் மட்டும் நவுறுது. ஆமாம், எங்க? ஏய்,
Quick, Woody, you've got to stop that train!
துது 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 துது. ஓ my God, இதுதான் I think. O guys, நம்ம அந்த ட்ரெயினை வந்து காப்பாற்றணும் இப்போ. அதாவது அந்த குழிக்குள்ளே போயிடுறதுக்கு முன்னாடி யாரோ பாம்பு வச்சு தகர்த்துக்கிறாங்க, யாரும் தெரில, வில்லன் யாரும் தெரில. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஓகே, மூவ் உடி. ஓகே, நடக்கிற சாட்டை இவர் மாதிரி இருக்குது, எம்ஜிஆர் மாதிரி இருக்குது, சாட்டை அடி. சரி okay, box to destroy object. Okay, oh oh okay, இந்த ஸ்டார்லாம் எதுக்கு ஹெல்ப் பண்ணுன்றதில்ல. ஓ, யார் அது? டேய், நீங்களாடா வில்லன்? ஏங்க அந்த பிக்கி பேங்க் இருக்கும்ல, அதான் வில்லுன்னு நினைக்கிறேன் I think இந்த கேமில். ஓகே, எகுறா எகுறா எகுறா. ஓகே, அடி அடி, சாட்டை அடி. இன்னொரு இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே இங்கே ஒன்று. குறி ஒழுங்காக அடிக்க மாட்டாங்க. அதாவது இந்த பிஎஸ் டூ கேமுன்றதுனால கண்ட்ரோல் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. ஓ, நான் கொடுக்க மாட்டான். ஓகே, ஏய், அந்த மூணு ஏலியன் இருக்குமே, அந்த கீச்சைன் மாரி, அதுங்க இருக்குது போயிடுது. ஓகே, சாட்டை அடி, மூணு ஸ்டார் இருக்குது. இங்கே இந்த இதுவில் எத்தனை இருக்கும் தெரியல. ஓ, பானை, அந்த பேரல் இருக்குல்ல, அதுவும் கணக்கில் வருதுன்னு நினைக்கிறேன். தேர்ட்டி போட்டிருக்கு. I think அது சைடு கொஸ்டின் நினைக்கிறேன், சைட் கொஸ்டின் தான் இருக்கும் அது. ஓகே, இங்கே ஒன்று இருக்குது, ஸ்டார் வரல. ஓகே, இங்கே ரெண்டு star. Okay, double X. Oh okay, double X. ஓய், அடா எகிரும்ல. ஓ, பிடிக்க முடியாதா? ஓ my God, எகிரு ஒன் டூ. ஓய், ஓகே, எகிரியாச்சு. ஓகே, இங்கே ஒரு நாலஞ்சு இருக்குது. சாட்டை அடி, சாட்டை அடி. ஓகே, விண்டோ. ஓ ஓ, நல்ல வேலை விண்டோ உடையல, கீழே இறங்குது. இப்போ என்ன பண்ணுவோம், உள்ளே எகிறணுமா? ஓகே, இங்கே உடையுமா? இங்கே உடையலை.
ஓகே, எங்கே போகணும்? ஓகே, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஓகே, மூணு உடச்சாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம கரெக்டாக மாரி என்ன வந்து போனோம். இறங்கு. ஓ, இறங்கக்கூடாதா? Drop down. ஓ ஓகே, ஒன்று. இங்கே ரெண்டு, இங்கே ஸ்டார் இருக்குது பாருங்கள். இங்கே ரெண்டு ஸ்டார் இருக்குது. ஒரு ஏனியும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, என்ன இது நவுந்துன்னு இருக்கு? எந்த ஒரு இதுவே இல்லாமல் இது மட்டும் எப்படி நவுறுதுன்னு தெரில எனக்கு. ஏய், இந்த பாருங்கள், இந்த பன்னி வே தேவையில்லாமல் போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக வந்து நறுந்துட்டு இருப்பான். போகிற வழி ஃபுல்லாக நெருப்பு கக்கின்னு இருக்கானு கொஞ்சம் பாருங்களேன், போட்டு நொறுக்கின்னு இருக்கானு எல்லாத்தையும் போட்டு. பட் காரு பின்னாடியே வருது. இந்த I think இந்த காரில் ஏறி கூட நம்ம போனால் கூட ஈஸியாக போயிடலாம் போல. ஏய், நல்ல வேலை வேலை பிடிச்சிட்டேன் நம்மளால். ஓ ஓ ஓகே ஓகே, இந்த கேப்பு தான் உன்னோட லைஃப். அப்போ அப்போனா கீழே விழக்கூடாது. கீழே விழுந்தால் திரும்பவும் செக் பாயிண்ட்லேருந்து வரணும். ஓகே ஓகே, நல்ல வேலை சாவலை. ஜஸ்ட்டு ஒரு இம்பேக்ட் தான் வருது. ஓகே, போகலாம் போகலாம் போகலாம். இங்கே ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே ஏறியாச்சு. இங்கே தான் சுற்றணும்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. இங்கே தான் இங்கே சிப்பம் போன தடவை. ஓகே, என்னடா போகிற மாட்டியில் அடிக்கிறீங்க. இங்கே ஒரு ஏணி இருக்குது. வெயிட் பண்ணுங்க, எடுத்து கிளாக் பண்ணி வந்துருவோம். ஓகே, இங்கே ஒரு பேரல் இருக்குது. ஓகே, உடச்சிச்சு. மொத்தம் மூணு ஏணி ஹெல்ப் பண்ணிக்கிறோம். அப்புறம் மொத்தம் பன்னெண்டு. ஆ பாருங்கள், அந்த பன்னி கம்முன்னு இருக்கான்னு பாருங்களேன். போகிற வழி ஃபுல்லாக உடச்சின்னு போதுங்க ரெண்டும். உள்ளே எத்தனை பண்ணியிருக்கோன்னு தெரில, பட் ஒன்று தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா படத்துலேயே ஒன்று தானே இருக்கும். ஓகே, வந்துச்சு. இங்கேயும் ஒன்று. ஓகே, ஒரு வேகமான ஒரு டே நெருப்பு இந்நேரம் கக்கியிருக்கும். இங்கே ஒரு பேல் இருக்குது. ஓடா ஓ கொடுத்தாச்சு. இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெருசான ட்ரெயின் போயினே இருக்குது. ஓகே, உள்ளே ஒன்று போகுது, இங்கே ஒரு வழி போகுது. சரி, நம்ம எங்கேயோ போகிறோம், உடைக்கிற டைம் இல்லை நமக்கு. எகிரு ஒன் டூ. ஓகே, ஆ இங்கே எதோ மினுங். ஓ, ஜம்பிங் பவுன்சிங். இங்கே ஒன்று, உங்கள் ஒரு பானை இருக்குது. பானை உடைக்கலாமா வேணாமா? வேணாம். ஓகே, எக்கோ அடிக்குது அவங்களுக்கு? எனக்கும் எக்கோ கேட்குது. சரி, அடுத்த கேமில் இருந்து பார்த்துப்போம். ஓகே, ஸ்டார் கால் பண்ணி வந்துடணும். வெயிட் பண்ணுங்க. ஏய், ஓடுறதே பயமாக இருக்குது, எங்கேயோ ஊந்துட போகிறோமான்னு. ஏய், ஓ, அந்த பொண்ணுங்க வல்லவர், அது அந்த இது விடுது, அம்பு விட்டு நமக்கு பா பாத்து கைட் பண்ணுறாங்க. போலா இது பேர். ஓகே, இங்கே ஒரு ஜம்ப்பு, இங்கே ஒரு ஜம்ப்பு. ஓகே, ஓ திரும்பவும் ஓ ஓ குவிக் ஆக்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு காட் ஆஃப் பண்ணா. ஏய் ஷெட், திரும்பவும் செக் பாயிண்ட்லேருந்து மீட் பண்ணணும். எப்போ போனால் இந்த குவிக் ஆக்ஷன், இந்த ஓ பாக்ஸ் எக்ஸ் அதெல்லாம் கேட்குதோ அப்போல்லாம் எனக்கு கிராட்டோஸ் வரும் ஞாபகம் தான் வருது. உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா I think first அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணது அவங்க தான் நினைக்கிறேன். அந்த குவிக் ஆக்ஷன், இந்த ஓ பாக்ஸ் அதெல்லாம் தெரியல, பட் அவங்க தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய இன்ஸ்டிங்க்ட்டு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஒரு வழியாக வந்துட்டாங்க அவன் வேகமாக. ஓடுற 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 ஓடுற. ஓ, எகிருவான் அவனே. இல்லை வரல, அவனே எகிரிட்டான்.
ஏன்டா கார் தான் ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு தெரியல, கார்லேயே போய்க்கலாமேடா. ஏன்டா எவ்வளோ தூரம் வந்தீங்க, உயிரை வாங்குறீங்க? என்ன பண்ணணும்? ஓ இங்கே ஓகே. ஓ லிவரா? ஓகே லிவர் பிடிச்சிக்கணும். என்ன நான் பார்ப்போம். ட்ரெயின் நின்றுமா? நோப். ஓ சுற்றினே இருக்குமா இது? நல்லா வர நின்றுச்சு. சரி ஓகே ஒன். ஐயோ எங்கள் அந்த தேர்ட் பர்சன் வியூவில் அந்த பிஎஸ் டூ கேம்ஸ்லாம் இருக்கும்ல, அதான் அந்த சூப்பர் மேரியோ கேம்ஸ்லாம் சைட்லேயே இருக்குமே, சோனிக் கேம் அதுமாரி அந்தமாரி சைட்லேயே இருக்கிறதுனால பட் எந்த பக்கம் எகுறேன்னு தெரியல எனக்கு. ஓகே ஏய் இங்கே கீ வந்துட போடாடி. ஓ நான் அலாரம் அடிக்குது. ஓ எகுறணும் அது வரத்துக்குள்ளே. ஓகே எகுருவோம். எகுற எகுறா. ஓ திரும்ப வரத்துக்குள்ள எகுறடே, சவுண்டு கேட்குது திரும்ப. ஓகே திரும்பவும் நவுறுதுங்கெல்லாம். ஒன் டூ த்ரீ ஃபோர் எகுறம். ஓ எங்க போவாங்க திரும்பவும் அதை லேசரை விட்டு மார்க் போட்டுருச்சு. அதுங்களுக்கு ஏம் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓ ஐயோ ஏய் நின்று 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 ட்ரெயின் நின்று நின்று. எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு காப்பாற்றணுமே. சரி ட்ரெயின் நிற்க முடியல.
Playtime with Andy was always so exciting.
ஏய் வெயிட் பண்ண, bus தானே அது? ஏய் பஸ் காப்பாற்றினாங்க பஸ்ஸு நம்மளை. Congratulations. Next level C complete. Okay next. Okay challenges unlocked. ஒரு டைம் ஏபிசி ஏதோ போட்டிருக்கேன். Okay total. Okay continue save continue without saving yes. Okay loading screen ஆகுது. ஓ
Now that we live here with Bonnie, I can look at my drawings to help me remember everything that's happened.
ஆமாம். ஓ காய்ஸ் இதெல்லாம் ஏற்கனவே நடந்தது. புரியுதா? இதெல்லாம் ஏற்கனவே நடந்த விஷயம். அவன் பார்த்துட்டு இருக்கார். டீரெக்ஸ் பார்க்கறத நம்ம வந்து விளையாடி பார்க்குறோம். Okay
Oh, this is a great picture. It's when Woody told Sarge and the army men to find Andy's cell phone.
அதாவது இந்த மிஷின் இந்த மிஷினில் என்ன பண்ணோன்னா, இந்த சின்ன சின்ன குட்டி குஞ்சுலாம் இருக்காங்களே அந்த பச்சை கலரில் ஆர்மி படிஸ், அவங்கள யூஸ் பண்ணி ஆர்மி மென்ஸா ஆர்மி மென் அவங்கள யூஸ் பண்ணி ஆனியோட ஃபோனை கண்டுபிடிக்கணுமா?
Andy was about to leave for college, and he hadn't played with us for years. The army men got his cell phone. We could call it and get his attention.
Okay கண்டுபிடிச்சிருவோம். இப்படி போகணும். இந்த சாரை ஃபாலோ பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன். ஆ இங்கே ஒன்று இருக்குது. ஓகே ஜம்ப். எகுறா எகுருங்கடா. ஆ எகுறியாச்சு. ஏ இங்கே பாருங்க பாணி பார்த்தீங்களா? ஆ இப்போ தூரம் மேலே வந்தான். ஏய் அங்கே ரொம்ப தவுக்குள்ள மீறி ரொம்ப வேகமாக எகுறாங்க அவன். எகிரி எகிரியாச்சு. எங்கேயாவது கடிச்சிட போகுது அந்த. ஓ ஓகே சார் தவறு கீழே வந்துட்டேன்னா திரும்ப போகிறதுக்கு புறா கம்முன்னு இருக்குது. ஓகே அதுவும் நாம்பளும் சீன் இல்லை, அதுவும் நம்மளும் சீன் இல்லை. ஓகே இப்போ என்ன பண்ணணும்? ஓ பார்த்து பார்த்து காட்டுது. ஓகே ஓகே, எவ்வளோ தூரம் போகணும் மாட்டேன் அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு? ஏன்டா அவ்வளோ பெருசாக இருக்கணும், ஒரு அவன் ஃபோன் எடுக்க தெரியாதா? நாம தான் தரணுமா அவனுக்கு? நம்மோட முட்டா பசங்களாக இருக்கணும் அந்த மனுஷன் பையன். ஓகே எகிருவோம். Okay okay okay, I think இது பானியோட சின்ன வயசு ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். இது இருக்குது. ஒன் டூ த்ரீ எகிரு. ஓகே, ஓ ஓகே, நல்ல வேலை. நான் என்னமோ கீழே உடஞ்சி விழுந்துரும்னு நினச்சேன். திரும்ப ஃபஸ்ட்லேருந்து வரணுமா? எகுறா. இங்கே பாருங்க வாட்ச் கிளாக். வாட்ச், ஆமாம் வாட்ச் கிளாக். ஓகே, இங்கே ஒரு ஜம்ப்பு, இங்கே ஒரு ஜம்ப்பு. இங்கே பாருங்கள், திரும்ப நமக்கு வந்துருச்சு அந்த கே வந்துட்டான் எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஓகே, இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும், இப்படி போகணும். ஓ, இங்கே வரணும். ஓகே எகுறா. ஓகே எகுறா. ஓகே எகுறா. ஓகே, I think வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Drop down. ஏ என்ன ஸ்காட்டு நவுந்து வருதா? எகுறா. Okay, one two one two. Okay, ஆஹா, திரும்பவும் போகணுமா? அங்கே எங்கேயாவது வழி இருக்கா மேலே ஏறத்துக்கு? இதே ஏற முடியல உன்னால, சவுக்கில் பையன். ஓ, எகிற முடியலங்க, எப்படி போகிறது?
Red alert! Humans around!
Okay, திரும்பவும் இங்கே போய் அங்கே போகணுமா? ஐயையோ, மேலே ஒன்று இருக்குது. ஓ my God, இது வேறு எகிறணும். ஓகே, பாம். எங்க இப்படி போனால் எப்படிங்க போகிறது? இல்லையே, இப்படி போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஓகே, ஓ அங்கே ஒன்று இருக்குங்க, இதை பார்க்கவே இல்லை நம்ம. ஓ, அந்த ஸ்கேட் போர்டு மேலே இருந்தது அது போல இருக்குது இது. ஓகே ஓகே ஓகே, இப்போ தான் ஞாபகம் வருது எனக்கு. ஜம்ப், அவங்க அம்மா பார்க்குறதுக்குள்ள போய் ஆகணும். Jump jump jump. Okay, திறந்தடே. ஓகே, திறந்தாச்சு. உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க. உள்ளே போயாச்சுன்னு நினைக்கிறேன். ஓ, இது என்ன இடம் இது? ஒரு பலவையாக இருக்குது. வீட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது. வீடு என்ன பறக்குதா என்ன? என்ன நான் பணத்துட்டேன் டேய். ஓ காய்ஸ், இந்த தடவை பார்த்து இது பண்ணோம். அந்த காற்று வருது, அந்த மேலே அந்த காற்று தான், நான் இல்லை தூசி தான். ஓகே, இங்கே எதுக்கே? ஓ my God, அதுக்கே அது சின்ன சின்ன பழம் மட்டும் தான் கே வருது. ஓகே, இந்த தடவை கரெக்டாக பண்ணோம். ஆனால் இந்த தடவை ரெண்டு தடவை சத்தாச்சு. எகுறா, இதான் கீழே வந்துடும் கைஸ், புரியுதா? ஓ கொடுத்தாச்சு. ஓகே, எங்க இது உள்ள வந்து கீழே குச்சிருவானே, அதாவது அந்த ஸ்ப்ரிங் உள்ளே போய் ஆகணும். ஓகே, வெயிட் பண்ண வெயிட் பண்ணி. இல்லை இல்லை, அதை விழுந்துரும்னு நினச்சேங்க கைஸ், பட் ஆனால் அதை விழலை. ஓகே, வெயிட் பண்ணுவோம், பொறுமையாகவே போவோம், ஒன்றும் அவசரம் இல்லை, நமக்கு டைம் இருக்குது. புஷ் என்ன காற்றுன்னு தெரில, இது அதுவும் ஆடிக்குது. வீட்டில் சாப்பாடு செய்கிறாங்களா? ஆனால் இங்கே பெருக்கின்னு இருக்காங்களே. ஓகே, ஒன் டூ ஏ செக். எலிப்பொறி, எலிப்பொறி இவங்க எப்படி வச்சுருப்பாங்க இந்த இடத்துல வந்து தெரியல. ஓ my God, இது ஒரு மூணு வருஷம் வராங்க அந்த ப்ரெஷரில்.
இந்த தடவை யாராலுமே காப்பாற்ற முடியாது. சே, யாராலும் தடுக்க முடியாது. ஓ, ஓப்பன் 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 பண்ணியாச்சு. ஓகே, I think phone கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஐயோ, ஓ இங்கே இப்போ மறைஞ்சு மறைஞ்சு போகணும்.
Our objective is to aim for the door, men.
red light green light மாரி விளாடணும்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு இந்த கேமாக இருக்கணும். ஓகே, ரெட் லைட். நான் ஒரு கொஞ்சம் படுத்துட்டேன். ஓடுற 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 ஓடுற. Wait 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 wait. Oh my god, புரிஞ்சுட்டாங்க. Vacuum கிளீனரை போட்டு. ஓகே, இந்த தடவை ஓங்கா விளாடணும். ரெட் கலர் கோ கோட ஓடுற ஓடுற ஓடுற. நடக்கத்தை பாருங்களேன், குதிக்கிறானுவோ. ஓ, வெயிட் பண்ணுற படுறா. ஓ, படுத்துடுறானு வார்த்தை தெரியாமல். ஓடுற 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 ஓடுற. கிராஸ் கிராஸ் படுத்துரு. படுத்தாச்சு. ஓகே, கடைசி இது நினைக்கிறேன். I think வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. ஃபோனு கண்டுபிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஓகே, அம்மா கே போயிட்டாங்க. என்ன மேலே போகிறானுவோ? ஃபோன் அங்கே இருக்கா?
Telephone located. Prepare for jump.
ஏன்டா ஒரு Phone எடுக்க தெரியாதாடா உங்களுக்கு?
Get the parachute ready, men.
Parachute ரெடியா? ஓ, டேரெக்டாக பேராஷூட்டில் போயிடணுமா அந்த இடத்துக்கு? வெயிட் பண்ண, நம்ம எப்படி போயிடுவோம், குறுக்கு வழியில் போவோம். என்னங்க போக முடியல. ஓ my God, அதில் போக முடியல. நம்ம கீழே இருந்து முதல்லேருந்து மேலே போகணும்னு நினைக்கிறேன். I think நான் ஸ்டாரை ஃபாலோ பண்ணோம். ஓடு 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 ஓடு, எகிரு எகிரு. ஓகே, இதான் லைட் இருக்குது, என்னன்னு தெரியல. இது எல்ஆர்ஆர் என்னன்னு தெரில. இது எப்படி போகணும் எப்படி போகணும்? இங்கே ரெண்டு ஸ்டார் இருக்குது, இப்போ பிடிச்சிரும் அதை. அங்கே ஒரு லைட் இருக்குது, பட் வேணாம். பை தூக்கில் மாரி எகிறோன்னு பாருங்களேன். எகுறுனா வேகமாக போகிறான். ஸோ அதுக்கப்புறம் எகிரியே போகலாம் நம்ம. ஓகே, எப்பட்றா எகுறா எகுறா. என்ன பண்ணுங்க இங்கே? ஏய், எகிற முடியல. டபுள் ஜம்ப் பண்ணணுமா? ஓகே, ஆமாம், டபுள் ஜம்ப் பண்ணணும். ஓகே, சாவி திறக்குமா? இல்லை, திறக்கல. ஓகே, திரும்பவும் நமக்கு ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வந்து கே வந்துடுச்சு அது. ஓகே, எகிரு. ஓகே ஓகே ஓகே, எகுறா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஹண்ட்ரட் பர்சன்ட் star கம்ப்ளீட்டடா.
The army men's part of the mission was a complete success.
okay, ஃபோனை கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் எப்படி எடுத்துன்னு போகணும்? ஏன்னா எதுவுமே இல்லாமல் ஒன்று வரத்துக்கே இவ்வளோ நேரம் ஆச்சு. இந்த ஃபோனை எடுத்துக்கின்னு எப்போ போகணும்னு தெரியல எனக்கு. அதுக்குள்ளே எல்லோரும் வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இப்போதைக்கு அதாவது ரெண்டு நிமிஷம் தான் கிளம்பிட்டுருக்கேன். இந்த வீடியோ வியூஸ் போச்சுன்னா அடுத்த பாட்டு போடலாம். I think views views போகணும். ஸோ அந்த ஹைப்புன்னு ஏதோ ஒன்று ஆப்ஷன் இருக்கேன், பட் எனக்கு அது தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் ஹைப்புன்னு தொட்டுடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.